சீமான் அவர்கள் வந்து அவரை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கி பாருங்கள், காலையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தா எய்ம்ஸ் மருத்துவமனை அதை அமைச்சது வந்து, அதை அடிக்கல் நாட்டின வந்து 2009 திமுக அதில் தான் காங்கிரஸ் கூட்டணி அன்புமணி ராமதாஸ் அடிக்கல் நாட்டினார் அப்படின்றார். அது திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டது, செயல் மதுரையில் கொண்டு வரமுட்டு திருப்பி அந்த இதோட இடங்கள் எதுவும் உறுதியாகலாமல் நின்று போனது. திருப்பி 2015 தான் திருப்பி அறிவிக்கப்பட்டு எந்த இடம்ன்றது தேர்வாகிறதுலேயே 2018 வரை கொண்டு போயிட்டாங்க. 3 வருஷமாக தஞ்சாவூர், திருச்சி, கடைசியில் பார்த்தா மதுரைன்னு உறுதியாச்சு. 2019 தேர்தலுக்கு முன்னாடி தான் ஐயா எடப்பாடி இருக்கும்போது எடப்பாடி கூட்டிகிட்டு வந்து அண்ணன் உதயநிதியோட கள்ளத்தி காமிச்சிருப்பார், சிரிச்சுக்கிட்டே இருந்த புகைப்படத்தோட காமிச்சிருப்பாப்புல. அப்போ தான் அடிக்கல் நாட்டினது. இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் முன்னாள் நாள் என்ன பண்ணீங்கன்னு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ அடிக்கல் நாட்டினாங்கல்ல, இந்த பாரதிய ஜனதா அரசு தானே அடிக்கல் நாட்டுச்சுல்ல, RSS. நீங்கள் என்ன மயிரை பிடுங்கிட்டு இருந்தீங்களா அவ்வளோ நாள்? இப்போ நீங்கள் ஒரு கட்சி வச்சு நடத்துறீங்கல்ல. நாங்கள் அதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது மோடி வரும்போது கருப்பு கொடி காட்டினோம், எதிர்ப்பு செஞ்சோம், இதெல்லாம் கேட்டோம். இப்போ ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு கோரிக்கையை தான் வைக்க முடியும். நாங்கள் நின்று போராட்ட முடியாது, ஏன்னா காவல்துறை எங்கிட்ட தான் இருக்குன்றதுனால அதை செய்ய முடியாது. அன்னி இன்றைக்கி வந்து எதிர்கட்சி வரிசையில் தானே இருக்கீங்க, நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறதுக்கு தானே கட்சி வச்சுருக்கீங்க, நீங்கள் போராட்டம் பண்ணுங்கள். ஏன் உங்கள் கட்சியை வளர்க்கணும்? நான் 8 நாள் பட்னியாக கிடந்தனே சிவகங்கையில், நீங்கள் ஒரு 8 நாள் 10 நாள் பட்னியாக கிடங்க மதுரையில், சீக்கிரம் கட்டி வேலையை முடிங்க, சீக்கிரம் தரங்கன்னு சொல்லி உட்காந்துருங்க. அதை செய்கிறது இல்லை, சும்மா வந்துட்டு கள்ளை தூக்கிட்டு போயிட்டார். நீ கள்ளை தூக்கி போடுறது, களவாணித்தனம் பண்ணுறதெல்லாம். ஆனால் நீங்கள் மக்கள் பாருங்க, உங்கள் தம்பிகள்கிட்ட உங்கள் தம்பிகளை காப்பாற்றுங்க. உங்கள் தம்பிகள் உங்களுக்காண்டி தெரு தெருவாக அலைஞ்சு ஓட்டு கேட்டு உங்களுக்கு திரள் நிதி வசூல் பண்ணி இன்றைக்கி நீங்கள் சொகுசான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கீழே திரியிறாங்க இருக்க தம்பிகள், அவங்கள முதல் தக்க வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். இன்றைக்கி சும்மா பத்திரிக்கையில் ஏதாவது கேட்குறீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க அதில்? அது எப்போ வச்சது கொண்டு வந்துட்டு ஏதாவது கேட்குறீங்களா? அவர் சொல்கிறதுக்கெல்லாம் பக்கத்தில் பைக்கை திட்டிட்டு எதுக்கு தான் நிற்கிறீங்க? அந்த மைக்கை முதல்ல வச்சு நீங்கள் போயிட வேண்டியதானே. பத்திரிக்கையாளர்னா அவர்கிட்ட கேள்வி கேளுங்க, சரியான யார் தப்புனாலும் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்குற விட்டு நீங்கள் சும்மா இருக்கிறதுனால தான் அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் அடித்து விட்றாரு. ஐயா அன்புமணி வந்து அன்புமணியை மாத்திரம் ஐயான்றது, இங்கே இருக்கிற ஐயா கலைஞரை மாத்திரம் இதை ஒன்று பேசுகிறது. இன்னுமே உங்களுக்கு நாவடக்கம் தேவை, உண்மையில் பேசுங்க. நான் உங்களை பற்றி பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் டெய்லி தினசரி எதையாச்சும் ஒரு பொய்யை அடிச்சு விட்டுட்டே போய்க்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உங்கள் தம்பிகள், முட்டாள் தம்பிகள் வந்து நம்புவாங்க, அண்ணன் என்ன பேசினாலும் பாடுறா அப்போ பேசுனதுன்ட்டு. என்ன செஞ்சது என்ன பண்ணுன்றது பாருங்கள். அதை யாரும் அடிக்க, நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து 10 வருஷம் 14 வருஷம் ஆச்சுல, என்ன என்ன நடக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. இப்போ மற்ற ஒன்றியத்தில் யார் இவ்வளோ நாள் ஆட்சியில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
கிட்டத்தட்ட 10 வருஷம் நீங்கள் முடிஞ்சு 11 வருஷத்தில் இருக்காங்கல்ல. நீங்கள் போராட்டம் பண்ணி ஒன்றிய அரசுக்கு கண்டித்து பண்ணுங்க, கொண்டு சொல்லுங்கள், மக்களுக்கானது தானே. அதை விட்டுவிட்டு போகிற போக்குள்ள கள்ள தூக்கிட்டு போயிட்டார் அப்படின்ட்டு இந்த பயல்கள்கிட்ட தம்பிகள்கிட்ட நிதி வசூல் பண்ணி, தங்கைகள்கிட்ட நிதி வசூல் பண்ணி நீங்கள் சொகுசாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் திரியிறதெல்லாம் நீங்கள். நாங்கள் மக்களுக்கான அடுத்து என்ன செய்ய போகிறோம், உங்களுக்கு சேர்த்தே நிற்கிறோம். நாங்கள் ஒரு திட்டம் அறிக்கிறோம்னா உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தான் வாங்குறாங்க. எங்கே சொல்ல சொல்லுங்கள், அரணையூரில் யார் உங்கள் சொந்தக்காரெல்லாம் 1000 ரூபா உரிமை தொகைக்கு போய் நிற்கலன்னு சொல்லுங்கள், நின்று வாங்கலைன்னு சொல்லுங்கள். ஏன்னா அது நம்ம எல்லாத்தையும் சேர்த்தானே நின்றாரு. எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இன்றைக்கி மோடி தானே எனக்கு பிரதமர். அதை கேளுங்க, கேள்வி கேட்குறதுல இருங்க. உங்களுக்கு பிடிக்கதோ பிடிக்கல, உங்களுக்கு கோரிக்கை வைக்கணும்னா இன்றைக்கி முதலமைச்சரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, பார்த்தானே கோரிக்கை வைக்க முடியும். போகிற போக்கில் என்னமோ இவர் என்னமோ மாற்றுறதுலேருந்து வந்துட்டு தனி நாடுக்குள்ள உட்காந்துருக்கிற மாதிரி சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டு போகாதேனே. சில உண்மையில் மொத படிங்க, தினசரி செய்தித்தாளை படிங்க. சும்மா அந்த வாட்ஸ்அப்பில் வர செய்திகளை விட்டுக்கிட்டு தம்பிகளுக்கு கொடுக்குற மாதிரி எதையா அடிச்சு விட்டுவிட்டு இவர் சொன்னது அவர் சொன்னார், இவர் சொன்னது இவர் சொன்னார்னு சொல்லி மாற்றி சொல்லிடுறது. ஏதாவது ஒரு புத்தகத்தில் பார்த்தா ஒன்று சேகுவாரா சொல்லியிருப்பார், அதை வந்து ஜோசப் ஸ்டாலின் சொன்னார்னு சொல்லி சும்மா சொல்லிவிட்டு போகிறது. அவன் படித்தா தானே தெரியும் தம்பி. இல்லை எல்லாம் பார்த்து ரசில் அடிச்சு போட்டு நைட்டு தூங்கும் போது வரையும் நீங்கள் என்ன பேசுகிறீங்க, அண்ணன் அண்ணன் என்ன பேசினாலும் சரியாக இருக்கும்னு நினைக்கும் போது முட்டாள்களாக இருக்காது. தம்பிகளுக்கு இருக்குது முட்டாளாக இருக்காதீங்க, யாரும் அந்த காசுகளை இழந்துடாதீங்க, உழைப்பை கொடுத்து காசுகளை இழந்துடாதீங்க. குடும்பத்துக்களை பாருங்கள். இவர் என்னைக்கு வரமாட்டான்றது அவருக்கு தெரியும். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அவர் என்ன சாக வரமாயிட்டு வந்திருக்காரு, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு எவ்வளோ நாளாக இருந்தாலும் தன்னை மீறி ஒருத்தனை வளரவே விட மாட்டார், அடுத்த ஆளை உருவாக்க விட மாட்டார். கட்சிக்கு இதுவரை யார் பொருளாளர் தெரியாது, யார் பொதுச் செயலாளர்னு தெரியாது. சும்மா போகிற போக்கில் யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டார். இவர் சும்மா போகிற போக்கில் அதுக்கு சில தம்பிகள் வந்து முட்டு கொடுத்து எங்களை வளர்த்த இல்லையா, உங்களை சாடுறா போகிற தம்பிகள் வெளியே தெரியும். உண்மையாக இருக்க நேர்மையாக இருக்கிறவன் தெரிஞ்சாலும் அவனை ஓரங்கட்டத்தை பார்ப்பிய. சும்மா போனோன்னே ஒருத்தர் வெளியே போனோன்னே அவன் இதை செஞ்சேன் அதை செஞ்சான்னு சொல்கிறது, அதை சொல்லி நீக்க வேண்டியதானே. இன்றைக்கி கட்சியில் நிறையா தம்பிகள் விலகிக்கிட்டே இருக்கிறத உங்களால் தாங்க முடியலை. அது விளக்கத்தை கொடுங்க. போகிற போக்கில் அவன் 5 கோடி சாப்பிட்டு அவன் 100 கோடி கொள்ளடிச்சான்றிய, நீங்கள் எதே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க உண்மையிலே வந்து நேற்று உங்கள் எந்த ஜென்மத்தில் பண்ண பாவமோ உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கட்சியில் இருந்து இப்படி இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே போகிறோம்னு சொல்லி வேதனைப்பட்டு போகிறது இப்போ கூட இறக்க கட்டாமல் அவங்கள கொச்சப்படுத்தாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை.